அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நான் எத்தனை முறை விழுந்தாலும் உம்முடைய கரம் என்னை தாங்குகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். ஒரு தகப்பனை போல என்னை அரவணைத்து கொள்பவரே, என்மேல் வைத்திருக்கும் உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கஷ்டங்கள் வரும்போது, நிந்தைகள் வரும்போது எனக்கு பக்கபலமாக நின்று என்னை ஆதரிக்கிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எனக்கு தாயாக, தந்தையாக, நண்பனாக இப்படி எல்லாமுமாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவே. இனிமேலும் நீங்கள் அப்படி இருக்கிறதற்காக, அதற்கு நான் பாத்திரமானவனாக நடந்து கொள்ளும்படியாக என்னை மாற்றும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.